இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் ஒரு மணிக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். டியர் ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு வந்து ஜீரோவை நவுத்தி வச்சுருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி தான் நவுத்தியிருந்தோம். ஸோ பார்த்திங்கன்னா பி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு நவுத்திருக்கிறோம். இப்படி நவுத்தினா மேலே இருக்கிற நம்பர் இருபத்தி ரெண்டும் இந்த கிராஸில் பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணும் ஆல் போர்டு வரணும். இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு பார்த்திங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு. இது வந்து எட்டு மணிக்கு வந்த ரிசல்ட்டு. எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டில் நம்பர் பவர் வச்சுருந்தோம், ஒன்றுக்கு ஆறுன்னு வச்சுருந்தோம். அந்த கிராஸ் நம்பர் எடுக்கணும். அங்கேயுமே அறுபத்தி மூணு இருந்துச்சு. அதனால தான் இந்த அறுபத்தி மூணு டபுள்ஸாக கொண்டு வந்திருக்கிறோம். அறுபத்தி மூணு ஆல் போர்டு அறுபத்தி மூணு சேம் பேட்டர்ன் இப்படி பார்த்திங்கன்னா ரெண்டும் சேம் நம்பராக இருக்குது. ஓகேங்களா? அறுபத்தி மூணு கிராஸில் பார்த்திங்கன்னா முப்பத்தாறு ஜீரோ அறுபத்தி மூணு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா கிராஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தாறு. ஸோ அந்த மாதிரி இருக்குள்ள ஆல் போர்டுக்கு அறுபத்தி மூணு மெயினாக வரணும் மறுபடியும், அல்லது முப்பத்தாறுன்னு திருப்பி வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு ஜீரோவுக்கு மேலே கிராஸ்லேயும் சரி மேலேயும் சரி அதே சேம் நம்பர் தான். முப்பத்தாறுன்னு இருக்குது, அறுபத்தி மூணுன்னு இருக்குது. அதனால் ஆல் போர்டு அறுபத்தி மூணு முப்பத்தாறு இன்றைக்கி ஒரு சான்ஸ் இருக்குது. ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது செட் ஆகும். அதே மாதிரி சி போர்டுக்கு மூணு, இப்போ அஞ்சாம் நம்பரை காமனாக நம்ம அஞ்சாம் நம்பரை வச்சுக்கிறோம். மேலே நாலு இருக்குன்னா அந்த நாலு அதுக்கு அடுத்த நாள் வந்துச்சு. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணுன்னு வரணும். ஸோ அந்த மாதிரி வரக்குள்ள போர்டு மாற்றினா தான் சி போர்டு மூணு வரணும். போர்டை மாற்றிட்டா அந்த அறுபத்தி மூணு முப்பத்தாறு வந்து திருப்பி வைக்கிற மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அதனால தான் சி போர்டுக்கும் மூணு வரணும். பி போர்டு ஏ போர்டு வந்துச்சுன்னா அது முப்பத்தாறுங்கிற மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அறுபத்தி மூணு முப்பத்தாறுன்னு சொல்கிறேன். ஆல் போர்டுக்கு ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு முப்பத்தாறு இந்த பேட்டர்ன் இப்படி பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நம்பரை அடுத்த நாள் எடுத்து வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நாலை வந்து ஒரு நாள் தள்ளி நாலாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இடையில இருக்கிற அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வரணும். சி போர்டுக்கு அஞ்சு வரணும் இந்த கணக்கு படி பார்த்தீங்கன்னா. அப்போ அப்படியே மந்த்லி சார்ட்டுக்கு வந்தீங்கன்னா மந்த்லி சார்ட்டில் சி போர்டு நாலை நிறுத்திருக்கிறோம். நாலை நிறுத்திட்டாலே மேலே இருக்கிற ஜீரோ அதுக்கு அடுத்த நாள் வரணும். ஜீரோ வருதுனால் எப்பயுமே இந்த சி போர்டு நம்பர் எடுப்போம். முந்நூற்றி அறுபது. நேற்று வந்த ரிசல்ட்டு முந்நூற்றி அறுபத்தி நாலு, இங்கே முந்நூற்றி அறுபதுன்னு இருக்குது.
ஸோ முந்நூற்றி அறுபதுங்கிற நம்பரு மறுபடியும் ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்குது. ஏபி முப்பத்தாறு நிறுத்தி, ஏன்னா பிசி வந்து ஒரு நம்பர் நிறுத்தி பவர் வச்சுருக்கிறோம், அப்படியே ஏபி நம்பர் நிறுத்தணும். அப்படி பார்க்கல முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் அந்த முப்பத்தாறு மேட்ச் ஆகுது. ஸோ முப்பத்தாறு அறுபத்தி மூணு வரணும். இந்த முந்நூற்றி அறுபதை சி போர்டு நம்பர் தான் எப்பயுமே எடுப்பான். இப்போ சி போர்டு நம்பரு நாலுக்கு நாலு நிறுத்திருக்கிறான்னா மேலே இருக்கிற ஜீரோ இங்கே வரணும். ஸோ போன மாதத்தில் கூட உதாரணத்துக்கு சி போர்டு நம்பரு நாலு நிறுத்தியிருப்பான், மேலே இருக்கிற ஒன்றாம் நம்பர் அடுத்த நாள் வரக்குள்ள இந்த ஒன்றுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று. சி போர்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று, கிராஸில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினொன்று, நானூற்றி பதினொன்றுன்னு இருக்குது கிராஸில். சி போர்டில் இரநூத்தி அறுபத்தி ஒன்று இருக்குது. இந்த நானூற்றி அறுபத்தொன்று பவர் வச்சு பதினொன்று, கிராஸில் நானூற்றி பதினொன்று, பி போர்டில் மட்டும் பவர் வச்சு நானூற்றி அறுபத்தி ஒன்று. சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதே மாதிரி இந்த ஜீரோவை எடுத்தால் கிராஸ் மெயினாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. எழுநூறுன்னு இருக்குது. சி போர்டு ஜீரோன்னு வந்துச்சுன்னா எழுநூறை வந்து பவர் வச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னாலும் சேம் பேட்டர்ன் தான் இருக்கும், சேம் நம்பர் தான். நேற்று எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ வந்திருக்கணும். அதை வந்து ஆறு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா சைபர் அஞ்சுன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ ரெண்டு இடத்த எழுநூறுன்னு இருக்குது. இந்த எழுநூறு வந்து இன்றைக்கி மெயினாக எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எழுநூறு. அப்படியே சி போர்டு நம்பரை பார்த்தீங்கன்னாலும் எழுநூற்றி ஐம்பது, பிசிக்கு பவர் வச்சு எழுநூற்றி ஐம்பது அல்லது எழுநூறு, எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி மெயினாக எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டுக்கு அஞ்சு ஜீரோ மெயினாக வரணும். அதை பி போர்ட்லேயும் மாற்றி வைக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக வந்துச்சுன்னா பி போர்டில் இந்த ஜீரோ வந்து சி போர்டுக்கு வரணும். ஸோ ஆல் போர்டாக ஜீரோ ட்ரை பண்ணுறீங்க பண்ணுறீங்க பண்ணி பாருங்கள். ஜீரோ மெயினாக வரணும். அதை பவர் வச்சா சி போர்ட்லேயே பவர்னு முடிச்சிருவோம். ஏன்னா அந்த கிராஸ் நம்பரு ஆல்ரெடி எட்நூற்றி அறுபத்தி நாலுன்னு இருக்குது. இந்த எட்நூற்றி அறுபத்தி நாலை சி போர்டு நாலு நிறுத்துகிறான். நிறுத்தக்குள்ளே முந்நூற்றி அறுபத்தி நாலு சி போர்டு நம்பர், சாரி இந்த கிராஸ் நம்பரை அப்படியே எடுத்துக்கிட்டான். எட்நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எழுநூறுன்னு இருக்குது. இதை தான் இன்றைக்கி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஆல்ரெடி பவர் வச்சுட்டால் அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுத்துகிட்டு வரணும். அப்படி பார்க்கக்குள்ள எழுநூறு மெயினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு அஞ்சு ஜீரோ வந்துச்சுன்னா இன்னொரு பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நாள் தள்ளி வந்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ஏபிக்கு வந்திருக்கும். மறுபடியும் ஒரு அஞ்சு நாள் தள்ளி ஏபிக்கு எண்பத்தி எட்டு வரணும். ஆனால் இதை முடிக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர்னு தான் முடிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் இந்த எண்பத்தி மூணுங்கிற மாதிரி வருது, அதையும் பார்த்துருவோம்.
எப்பயுமே சி போர்டு நம்பரு எடுத்துகிட்டு வந்து ஏ போர்டில் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரக்குள்ள தான் இந்த பேட்டர்னே வரும். ஒவ்வொரு டைமும் அடுத்த நாளே கொண்டு வந்துடுறான். ஒரு சில டைமு ரெண்டு வாரம் வீக்லி சார்ட்டுங்கிறதுனால அடுத்த வாரம் வரும். ஸோ இந்த எட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு காமனாக வச்சுக்கிட்டு எட்நூற்றி எழுபத்தாறுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த பிசி அறுபத்தி நாலு நம்பர் தான் சொல்லியிருந்தேன். அது ஃபாலோ பண்ணியிருந்தால் கூட பரவாயில்ல, ஒரே நம்பராக பிசி அறுபத்தி நாலு அதே மாதிரி கரெக்டாக வந்துருச்சு. எட்டு ஏ போர்டுக்கு வந்திருக்குன்னா பிசிக்கு அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தாறுன்னு வரணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபாலோவிங் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோமா எழுபத்தாறு பாஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த நாலுக்கு ஏ போர்டு நாலுங்களா, சி போர்டில் நாலு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஏழுன்னு இருக்குது. நாலு வச்சுட்டான். பிசிக்கு எண்பத்தி ஏழு வரணும். ஒரு நம்பர் பவர் வச்சு முப்பத்தி ஏழுன்னு கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்த நாள் இந்த கிராஸ் நம்பர் எடுக்கணும். அறுபத்தி ஏழுன்னு இருக்குது, எழுபத்தாறுன்னு வச்சுக்கிட்டான். அந்த அறுபத்தி ஏழு இன்றைக்கி ஒரு சான்ஸு இந்த பிசி நம்பர் திருப்பறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ பிசிக்கு ஒரு அறுபத்தி ஏழு ட்ரை பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள். இப்போ ஏ போர்டு அஞ்சு, இதுக்கு முன்னாடி சி போர்டில் அஞ்சு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது, கிராஸில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு, ரெண்டையும் மிங்கிள் பண்ணால் எட்நூற்றி முப்பதுன்னு வரணும். ஓகேங்களா, எட்நூற்றி முப்பதுன்னு வரணும். இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தெட்டு வந்திருக்கும். ஸோ இந்த எண்பத்தெட்டு ஏபிக்கு பவர் வச்சு கொண்டு வந்தால் அந்த எட்நூற்றி முப்பதுங்கிற மாதிரி பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி முப்பத்தாறு அறுபத்தி மூணு முப்பத்தி மூணு எண்பத்தெட்டுன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஏபிக்கு மெயினாக முப்பத்தி மூணு. ஸோ பிசியில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வரணும். முப்பதோ முப்பத்தஞ்சோ நான் அதை த்ரீ டிஜிட்லேயே வச்சு கொடுத்துக்கிறேன். எழுநூற்றம்பது, எழுநூறு, எழுநூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆல் போர்டுக்கு ஜீரோ, சி போர்டுக்கு தான் மெயினாக ஜீரோவோ அஞ்சோ வரணும். சி போர்டு ஜீரோ அஞ்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஆல் போர்டுக்கு ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.